அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சத்யா. நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து பேசுகிறேன். எனக்கு ஜோதிடம் படிக்கிறதுக்கு அதை பற்றி என்னன்னு தெரியாது. ஜோதிட பரம்பரையிலிருந்து நாங்கள் வரல. ஆனால் ஜோதிடம் எங்கள் வீட்டில் யாருக்கும் அந்த இதாக தெரியல. ஆனால் குழந்தைகள் இருக்கும்பொழுது பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்க போகும்போது இந்த பையன் இப்படி படிப்பான், பொண்ணு இந்த மாதிரி படிக்கும், டாக்டருக்கு படிப்பாங்க, இவங்க இப்படி படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடைமுறைக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, பையன் வந்து அதுக்கு எதிர்மாறான விஷயம்தான் எடுத்து படித்தான். சப்ஜெக்ட்டு பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எம்எஸ்சி அப்படின்னு சொல்லி அப்படி படித்தான். டேட்டா சயின்ஸ் ஐஐடி அப்படி மாதிரி படித்தான். பொண்ணு அது மாதிரி படிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ படிக்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க லைன் வேறு மாதிரி போச்சு. அப்போ இந்த ஜாதகம் உண்மையா பொய்யா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது மேலே ஒரு விருப்பமே இல்லாமல் மாதிரி தான் இருந்தது. அப்புறம் சரின்ட்டு பையன்தான் நீ படிமா, இதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கோவேன், இது வந்து மேக்ஸு, ஜோதிடம் வந்து ஒரு மேக்ஸுமா, அதை பற்றி தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு சரியான வழிகாட்டத்தில் நம்ம போகலாம், நீ சும்மா படி அப்படிங்கிற மாதிரி சொன்னான். சரி, எனக்கு இது கஷ்டமாக இருக்குமோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் எனக்கு ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு இடத்துல பாரம்பரிய ஜோதிடம் சொல்லி கொடுக்குறாங்கன்ட்டு அங்கே போனேன். அங்கே போனால் அவங்க ரொம்ப இது கற்றுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆகும், அவ்வளோ நாள் ஆகும், இது வந்து அவங்க வீட்டில் இதெல்லாம் பூர்வீகத்தில் எதுக்கும் இதை பற்றி யாரும் வீட்டில் தெரிஞ்சிருந்தா தான் இதெல்லாம் வரும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதால் ஐயோப்பா இது நமக்கு படிக்க முடியாதாட்டிருக்கு அப்படி சொல்லி வந்துட்டேன். அது பிறகு பிரதர் சேர்மக்கனின்னு ஒருத்தர், ஒரு நண்பர், ஒரு சகோதரர், அவர் தான் வந்து இந்த மாதிரி நான் ஒரு ஜோதிடம் வந்து படிக்கிறேம்மா, நீங்கள் வேணால் அதை படிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. சரி பிரதர், நானும் பையன் சொன்னாப்புல, அதான் எப்படி படிக்க என்ன செய்யாதுதான் ரொம்ப கடல் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி இதெல்லாம் படிக்க முடியுமா சாத்தியமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவர் சொன்னார், இல்லைம்மா நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் தான் இதை சொல்லிக் கொடுப்பாங்க, அதில் உங்களுக்கு உண்டான கேள்விகளுக்கெல்லாம் அதில் விடை கிடைக்கும். இப்போ வந்து இப்போ நீங்கள் பையன் எல்லாம் இப்படி படிச்சுட்டான் வச்சான்னு சொல்கிறீங்கல்ல, இது எல்லாமே நீங்கள் அங்கே போயிட்டு வந்து நீங்கள் பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு என்னை பாருங்களேன் பேசுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு எப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு அவங்கெல்லாம் பாரம்பரியம் படித்து ஜாதகம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் நம்ம போனோம்னா பேசவே மாட்டாங்க. இதை பற்றி நான் படிக்கிறேன் அப்படின்ட்டா அதெல்லாம் வந்து அப்படி மழை இப்படி மழை அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பண்ணிட்டாங்க. சரி, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான இதோன்னு நினச்சேன். அதுக்கு பிறகு அந்த சகோதரர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நான் பார்த்துட்டு பேசிக் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். அக்ஷய லக்கண பத்ததி அப்படிங்கிற ஒரு பதிப்பு யூடியூப்லலாம் இருக்குது, இப்படி இருக்குது இப்படி இருக்குது சொல்லி இப்படி ஒரு ஜோதிட முறை இருக்குன்னு சொல்லி அப்புறம் ஆஃபீஸில் பேசினேன் பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் பணம் கட்டிட்டு செஞ்சு பண்ணினேன். அறுபத்தி நாலு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்த பிறகு ஒரு புத்துணர்ச்சி, சரி படிச்சிடலாம் நம்மளும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ஆர்வமாக இருந்தது. அதுக்கு பிறகு படித்தேன். படித்த பிறகு பார்த்தா அப்படி ஒரு எளிமையாக அப்படி ஒரு ஒரு ஜோதிடம்னா அவ்வளோ ஒரு மலைப்பு, அவ்வளோ ஒரு கஷ்டம், அவ்வளோ ஒரு இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அவ்வளோ ஒரு எளிமையாக தொகுத்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயத்த அப்படி கையில் கொடுத்து உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குது, இதை எப்படி வளைவு நெளிவு சுழிவுலாம் என்ன பார்த்துக்கலாங்கிற விஷயத்த அந்த போய் கிளாஸை அட்டன் பண்ண உடனேக்கே எனக்கு வந்து அப்படி ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, அவ்வளோ ஒரு சிறப்பாக இதை வந்து நம்ம பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நான் வந்து இதில் ஜாயின் பண்ணேன். பண்ணிட்டு இதில் பயணம் பண்ணேன். ஒரு பதினஞ்சு நாள் கிளாஸில் வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஒரு அடிப்படையான ஜோதிடம்னா என்ன, மனுஷனுக்கும் ஜோதிடம் அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒத்து போகுது, எந்த அளவுக்கு வந்து நடைமுறைப்படுத்த முடியுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொன்னாங்க. சொன்ன பிறகு அது பே பேசிக் கிளாஸில் வந்து ஒரு நட்சத்திரங்களை பற்றி, பாவகங்களை பற்றி, கிரகங்களை பற்றி எல்லாத்த பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு புரிஞ்சு அப்படி ஒரு நல்ல விஷயங்கள் தெரிஞ்சு ஒரு பாவகத்தை மட்டும் சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா லக்னாதிபதி எப்படி இருந்தால் அவனுக்கு என்ன மாதிரி செயல்கள்லாம் நடக்கும், அப்போ லக்னாதிபதி நல்லா இருந்தாதான் அந்த ஒரு ஜாதகருக்கு ஒரு அமைப்பு இருக்கும், இல்லை இருக்காது, இல்லைன்னா அந்த கஷ்டமான நேரத்தில் அவர் எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதில் சொல்லி ஐந்து விதிகளை சொல்லியிருந்தாங்க. அந்த ஐந்து விதிகளை வந்து எப்படி ஃபாலோ பண்ணி அந்த பேசிக் கிளாஸை நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரமிப்பு. அதுக்கு ஒரு கோடி நன்றி. அதை உருவாக்கின நிறுவனர் ஐயா அவர்களுக்கெல்லாம் வந்து பல கோடி நன்றிகள். அதன் பிறகு சரி அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கலாம் அப்படின்ட்டு படித்த பிறகு பார்த்தா ஒவ்வொரு பாவகமும் இப்போ நம்ம ஜாதக கட்டத்தில் பன்னிரெண்டு கட்டம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஜோதிடமே தெரியாதவங்களுக்கு கூட மற்ற இடத்துல நம்ம போய் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அதில் பன்னிரெண்டு கட்டம் இருக்குன்னு தெரியும். அப்போ பன்னிரெண்டு கட்டத்தையும் பன்னிரெண்டு பாவகமாக நினைக்கிறோம் நம்ம. அப்போ பன்னிரெண்டு பாவகமாக நினைக்கும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு ஒரு மேஷமா இருக்குது நமக்கு. ஒரு ஒரு ALP லக்கணம்னா என்ன, ALP ராசின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்தாங்க. அப்போ லக்கணங்கிறது என்னன்னா பத்து வருஷத்துக்கு ஒருக்க ஒரு லக்கணம் மாறுது. ஒரு குழந்தை பத்து ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் அந்த குழந்தையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அப்போ பத்து வயசு பதினோரு வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும், இருபத்தி ஒரு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி பன்னிரெண்டு கட்டத்துக்கு நூத்தி இருபது வயசுக்கு ஒரு ஜாதகர் எப்படி இருப்பாரு, அந்த லக்கண புள்ளி எங்கெல்லாம் நகர்ந்து போகும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும், வாழ்க்கையில என்னென்ன சம்பவங்கள் ஏற்றத்தாழ்வுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விஷயத்தை பத்தி சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஏஆர்பிங்கிறத ஒரு நட்சத்திரம், சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்காரு, அப்ப அதுபடிதான் இப்ப நடக்கிற நிகழ்வுகள்லாம் நடக்கும். அப்ப மேஷ ராசின்னா அதுல மூணு கிரகங்கள் வந்து ஒன்பது பாகமா பிரிச்சு அவங்க வந்து பயணம் செய்யறாங்க அந்த காலகட்டங்கள்ல. அப்போ ஒரு நட்சத்திர புள்ளிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாளுங்கிறது. அப்போ ஒன்பதுக்கும் பத்து வருஷத்துக்கு ஆகுது. அப்ப அந்த நிகழ்வுகள்லாம் அந்த கிரகங்களுடைய தன்மைகள் எப்படியோ அதுபடிதான் அந்த ஜாதகருக்கு நடக்குது அப்படிங்கிறது. அப்போ ஒரு ரெண்டாம் பாவகத்தை ஆய்வு செய்யும் போது அப்போ ஒருத்தருக்கு கல்வி எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், அவங்க பேச்சு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், இதை பற்றிலாம் பண்ணுறதுக்கு உண்டான ஆய்வு. அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, அப்போ அவங்க அது என்ன பண்ணுவாங்க. மூணாம் பாவகத்துக்குன்னு பார்க்குறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தைரியம் வீரியங்கள்லாம் எப்படி இருக்குது, ஒரு போட்டித் தேர்வில் அவங்க எப்படி பண்ணுவாங்க, வெளியில் கம்யூனிகேஷன் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும், அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் தைரியமாக இருப்பாங்க, ஒரு கோழையாக இருப்பாங்க, ஒரு வந்து ஒரு கல்யாணம் ஆகாதவங்களா இருக்காங்க, இல்லை கல்யாணத்தை பற்றி கேட்க வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு வீரிய குறைபாடுகள் நல்லா இருக்குமா, எப்படி இருக்கும், அது மாதிரிங்கிறது மூணாவது ஒரு முக்கியமான ஒரு பாவகம்னு சொன்னாங்க. நாலாவது பாவகம் வந்து ஒரு இது ஒரு சுகபோகத்தை எப்படி அனுபவிக்க, வண்டி வாகனம் சொத்து சுகங்கள்லாம் வந்து எப்படி ஒரு ஜாதகர் அனுபவிப்பார், அது எந்தெந்த காலகட்டங்கள்ல அனுபவிப்பார், ஒரு தாயாரோட நிலைமைகள் எப்படி இருக்கும், அப்போ இது ஒரு மனுஷனுக்கு கிடைக்கணும்னா எப்போ கிடைக்கும், இல்லை தாங்கிட்ட இருக்கிறது எப்போ இழப்பாங்க, அப்போ அந்த நேரம் முன்கூட்டி நமக்கு தெரிஞ்சால் அதை சுதாரித்து நம்ம வந்து அதை காப்பாற்றி கொள்ளலாம், அந்த மாதிரிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அஞ்சாம் பாவகத்தில் வந்து ஒரு மனசு, அவங்க மனசு நமக்கு எப்படி இருக்கு, மனசு நல்லா இருந்தால் தான் எல்லா காரியத்தையும் பண்ண முடியும். அப்போ ஒரு மனநிலை மண் நல்ல மனநிலை ஒரு மனிதனுக்கு எப்பெல்லாம் நடக்குது, எப்பெல்லாம் அந்த மனநிலை வந்து அவனுக்கு தவறுது, அந்த ஒரு சம்பவங்கள் வந்து எப்போ நடக்குதுங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அவங்களுக்கு பூர்வீக பின்னத்தில் சொத்து பத்துகள்லாம் எப்படி இருக்குது, குலதெய்வங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, குழந்தைகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்துகளையும் அந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையாளுறது எப்படிங்கிற விஷயத்தையும் கவனிச்சோம். அதே மாதிரி ஆறாம் பாவகங்கிற ஒரு பாவகத்தை வந்து அவங்க சொல்லும் பொழுது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாத்துக்குமே வந்து ஜாதகர் தான் தேடி போவார். அது எந்தெந்த காலகட்டங்கள்ல அந்த பிரச்சனைகள் நடக்கும், அப்போ அப்படி நடக்கிறதுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கு, அப்போ அந்த கிரகங்கள் வந்து செயல்படும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு சுதாரிப்பா இருந்துகிட்டா அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அது மாதிரி ஏழாம் பாவகங்கிறது வெறும் மிக முக்கியமான பாவகம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திருமண பாவகம். அப்ப அந்த ஒரு திருமண வாழ்க்கையை எப்படி கையாளணும், எப்படி வந்து அதை வந்து அந்த காலகட்டங்கள் வந்து ஒரு பிரச்சனை உள்ளது, நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும், அதை எப்படி கையாளணும், எப்படி வந்து அதில் நகர்ந்து போகணும், ஒரு நண்பர்களால் வந்த பிரச்சனைகள் வருதா, இல்லை சூழ்நிலை காரணம் தான் அதுக்கு இருக்கா, இல்லை கணவனா இல்லை மனைவியா, எது இருந்தாலும் அங்கே ஆர்கியூமெண்ட் வேண்டாம், அங்கே எப்படி வந்து காலத்தை கடந்து போகணும், அந்த கிரகங்கள் எவ்வளோ நாளைக்கு வந்து நமக்கு பிரச்சனைகள் பண்ணும், அந்த பிரச்சனை பண்றதுல நம்ம எப்படி கையாளணுங்கிற விஷயத்த சொன்னாங்க. அது ஒரு பெரிய அற்புதம். அது மாதிரி எட்டாவது பாவகம் வந்து ஒரு தீராத பிரச்சனை வந்து தன்னை தேடி எதனால வருது, தீரக்கூடிய பிரச்சனையே பெருசாக போய் தான் தீராத பிரச்சனை வருது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை வாயால பேசி தீர்க்க முடியிற பிரச்சனை ஆறாம் பாவகத்தில் இருக்கும்போதே அவன் சுதாரிச்சிருந்தான்னா எட்டாம் பாவகம் வரைக்கும் பெரிய ஆப்ரேஷன் லெவலுக்கு போக முடியாது. வாயை வந்து எதை வேணாலும் கண்டதெல்லாம் சாப்பிட வைக்க பிடிக்கன்னா ஒரு ஆப்ரேஷன் லெவலுக்கு அப்படியே கொண்டு போய் போக ஒரு பெரிய பிரச்சனையில மாட்ட. அப்போ இந்த ஜோதிடம் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம முன்கூட்டியமும் இதுக்கு என்ன காரணங்கிறத நம்ம எல்லாத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நம்மளால வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அது போக ஒன்பதாம் பாவகம். அப்போ ஒரு தந்தையார் வந்து ஒரு ஜாதகருக்கு எந்த அளவுக்கு உதவியா இருப்பாரு, இல்லை எந்த அளவுக்கு அவர் பிரச்சனைக்குள்ளவரா இருப்பாரு, தந்தை மூலியமா கிடைக்கிற சொத்துக்கள் வந்து எப்படி இருக்கும், இல்லை தந்தையால பிரச்சனைகள் வருமா, இல்லை அவரால் நமக்கு ஒரு அனுகூலம் கிடைக்குமா, அவரை எப்படி நம்ம வந்து ஒரு நம்ம அப்பா கிட்ட எப்படிலாம் நம்ம இருந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அது போக நம்ம இஷ்ட தெய்வங்கள், நம்ம எப்பெல்லாம் வேண்டிக்கிட்டா அந்த தெய்வங்கள் நமக்கு உதவியா இருப்பாங்க, இல்லை நமக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த சாமியை நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அது நல்லது எப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. பத்தாம் பாவகம் மிக முக்கியமானது. ஒருத்தர் தொழில், வேலை இதெல்லாம் வந்து எந்த காலகட்டங்களில் அவருக்கு செஞ்சால் நல்லா இருக்கும், எந்த காலகட்டங்களில் அவருக்கு தொழில் நல்லா இருக்கும், இல்லை தொழில் வேண்டாம்ப்பா, இல்லை வேலைக்கு போனால் எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு மீன ராசி போகும்போதோ மீன லக்கணம் போகும்போதோ, அப்போ மிதுன லக்கணம் மிதுன ராசி போகும்போது, கன்னி லக்கணம் கன்னி ராசி போகும்போது, தனுசு ராசி தனுசு லக்கணம் போகும்போது, இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு தொழிலையும் முதலீடு போட்டு பண்ணக்கூடாது, ஒரு புதிய வேலையை தொடங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு கருத்து. ஆஹ் அப்போ அந்த காலத்தில் இருக்கிறத செய்யணும், புதுசாக எதையும் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அப்போ அதை நம்ம தெரிஞ்சோம்னா நம்ம போட்டு மோ அந்த நேரம் தான் நம்மளை அதிக முதலீடு போட சொல்லி நம்மளை தூண்டும். அந்த நேரம் தான் இந்த வேலை வேண்டாம் இன்னொரு வேலைக்கு போகணும் அப்படி சொல்லி அந்த ஒரு எண்ணங்கள் வரும். அப்போ அந்த இதெல்லாம் வந்து அதை நம்ம தவிர்க்கிறோம். அதே மாதிரி ஒரு பதினோராம் பாவகத்தை எடுத்தோம்னா நமக்கு மூத்த சகோதரர்கள், நமக்கு உண்டான ஆசைகள், நமக்கு உண்டான எல்லா மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே வந்து அந்த பாவகத்துல எப்படிலாம் இருந்தா ஒருத்தவங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும், அப்ப நீ பேராசையால பிரச்சனையை சந்திப்பியா இல்ல பேராசையால நல்லது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்த அந்த பாவகத்துல அதை வந்து விளக்கமா அப்படி சொன்னாங்க. அது மாதிரி பன்னிரெண்டாம் பாவகம், ஒருத்தர் வெளிநாட்டு போற வாழ்க்கையெல்லாம் ஒருத்தவங்க இன்னைக்கு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்ததுமே வெளிநாடு போவாங்களா போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப வெளிநாட்டுக்கு போவாங்களா போக மாட்டாங்களாங்கிற விஷயமும், அவங்க எதனாலெல்லாம் விரயம் பண்றாங்க, எதனாலெல்லாம் தூக்கம் கெடுது, எதனாலலாம் அலைச்சல், ஒருத்தர் வேலை பார்க்கறது ஒரு மாதிரி அலைஞ்சி செஞ்சுதான் அதை பார்க்கணுமா, இல்ல உட்காந்த இடத்துலயே இருந்துட்டு பாக்குறதா, இல்ல பன்னெண்டுனாலே விரயம், வெளியே போய் தான் அவங்க எல்லாத்தையும் ஒரு மாதிரி இழந்துதான் அந்த காரியத்தை அவங்க பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த இழப்பை வந்து ஒரு இழப்பா இல்லாம அது ஒரு சுகமா, ஒரு வருமானத்துக்காக தான் இந்த கஷ்டப்படுறோம், அந்த மாதிரிலாம் பண்றோம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த பனிரெண்டு பாவகத்தை எப்படி வந்து செயல்படுது, இந்த பனிரெண்டு பாவகமும் ஒவ்வொரு ஜாதகருக்கு என்ன மாதிரி செயல்படுது, இதுல நீங்க எப்படி இருந்துக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு இந்த ALP ஜோதிட முறை, ALP ALP அட்சய லக்கண பத்ததி, இந்த ஜோதிட முறையை நான் படிக்க வந்ததும் இந்த இந்த படிப்பு எனக்கு கிடைச்சதும் இதுக்குன்னு ஒரு வடிவமைச்சு இது இப்படி ஒரு விஷயத்த இவ்வளோ எளிமையா புரிச்சு என் ஜாதகத்தை நான் பார்த்து, என் குடும்பத்தில் உள்ள ஜாதகத்தை நான் பார்த்து மற்றவங்களுக்கு சொல்ற அளவுக்கு என்ன ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த இந்த முறை எப்படி பாருங்க. ஆத்து தண்ணி நிறைய போகும், பயிர் செய்யறதுக்கு குறிப்பிட்ட தண்ணி கொஞ்சம் இருந்தா போதும், கிணத்து தண்ணி நிறைய இருக்கும், அதுவும் குறிப்பிட்ட அளவு தண்ணி இருந்தா போதும். அப்ப என் வாழ்க்கைக்கு, என்ன சார்ந்தவங்க வாழ்க்கைக்கு நான் ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு சொன்ன அந்த வாழ்க்கைக்கு எனக்கு என்ன கருத்துக்கள் தேவையோ அதை அவ்வளவு எளிமையா அவ்வளவு தங்கம் சூப்பராகவும் வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து அவ்வளோ சூப்பரா இந்த பாடத்தை வந்து வடிவமைச்சு இந்த எதெல்லாம் உங்களுக்கு பயம், இதெல்லாம் முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி இது உன்னால முடியும், இதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அவ்வளோ தைரியம் சொல்லுவாங்க. இது இந்த பதினஞ்சு நாள் பேசிக் கிளாஸ்லையும் ஒரு பதினஞ்சு நாள் ப்ராக்டிஸ், ஒரு பதினஞ்சு நாள் அட்வான்ஸ் கிளாஸும் ஒரு பதினஞ்சு நாள் ப்ராக்டிஸ், இவ்வளவுதான் சார். இந்த ஜாதகத்தை பிச்சு அக்கக்கா இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரம்னா என்ன, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு பாவகத்துல எங்கெல்லாம் பயணம் செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்த அப்படி ஒரு தெளிவா புரிய வச்சு, அப்படி ஒரு இந்த ஜாதகத்தை அப்படி ஒரு எளிமைப்படுத்தி கொடுத்து, அதுக்காக அவங்க எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ கஷ்டம், இதுக்காக வந்து அவங்க அந்த அப்படி கொடுத்துருக்காங்க. ஒரு அட்சய பாத்திரத்தை வந்து நம்மகிட்ட கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் கோடி நன்றி நான் சொல்லணும். அப்புறம் வந்து இதுல சாஃப்ட்வேருங்கிறத கொடுத்துருக்காங்க சார். அதெல்லாம் மிகப்பெரிய பிரமாண்டம், அற்புதம். ஒரு ஒரு வருஷத்துல ஒரு பத்து வருஷத்துல என்ன நடக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நம்ம இருந்தோங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு நானூத்தி அஞ்சு நாள் ஒரு வருஷங்கிறது, அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான ஒரு அளவு, அந்த நேரத்துல நமக்கு என்னென்ன இந்த பன்னிரெண்டு பாவகங்களால என்னென்ன பாதிப்புகள் வருது, இல்லை இல்லை என்ன நன்மைகள் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதுக்கடுத்து நாற்பத்தி அஞ்சு நாளையில என்னெல்லாம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு நாளையில என்னெல்லாம் நடக்கு, பதிமூணு மணி நேரத்துல என்னெல்லாம் நடக்கு, ஒரு அஞ்சு மணி நேரத்துல என்னெல்லாம் நடக்கு, இப்படி ஒரு அற்புதமான அற்புதமான ஒரு கால்குலேட்டர் அந்த சாஃப்ட்வேர்ல அமைச்சு, ஜோதிடமே தெரியல அப்படின்னாலும் கூட அந்த சாஃப்ட்வேரை பார்த்தாலே இந்த பாவகம் இப்படி இருக்கு, இது நமக்கு பிரச்சனை உள்ளது, இந்த காலகட்டத்துல நம்ம கப்பிச்சுப்புன்னு நல்லா இருந்துக்கணும், எந்த ஒரு கம்யூனிகேஷனும் வச்சுக்கூடாது, எந்த ஒரு தொடர்பும் இல்லை, எந்த ஒரு நண்பர்கிட்டலாம் பார்த்து கவனமா பழகணும் வைக்கணுங்கிறது அப்படி ஒரு அருமையா, அப்படி ஒரு எளிமையா அந்த ஒரு பொக்கிஷத்தை அப்படி ஒரு உருவாக்கி கொடுத்துருக்காங்க ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு கோடி நன்றி, கோடி நன்றி, கோடி நன்றி. அதுபோல வந்து டீச்சர்ஸு, எங்களுக்கு பாடம் நடத்துகிற டீச்சர் அதாகட்டும், அவங்க வழி நடத்துகிற வழிமுறைகள் உனக்கு தெரியலன்னா விடவே மாட்டாங்க. அப்படி இது சொல்லுங்க, உங்களால முடியும், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி அன்னைக்கு கிளாஸ்லயே அந்த விஷயத்த புரிய வச்சு அவங்களுக்கு பழக்க வச்சு மறுநாள் காலையில எங்களுக்கு நேற்று என்ன படித்தோம், அதில் என்ன அவங்களுக்கு புரிஞ்சிச்சு, என்ன புரியல, அதை கிளியர் பண்ணிட்டு தான் அடுத்த கிளாஸே அவங்க ஆரம்பிப்பாங்க. அது எவ்வளோ பெரிய பொக்கிஷம் பாருங்க. எப்படி ஒரு தங்கமான ஒரு வாத்தியார்கள் அமைச்சு சார் வந்து இதை வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயத்த எல்லாருக்கும் கொடுத்து ஒரு பெரிய விஷயத்த பண்ணியிருக்காரு. அது மாதிரி pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒரு தேவ அமிர்தம் மாதிரி தான் இப்போ எங்களுக்கு. அவருடைய அறிவு, அவருடைய ஞானம், இது எங்கேருந்து அவருக்கு கிடைச்சதுன்னு தெரியல. அவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க. அவங்க கூட அவங்களுடைய துணைவியார் வந்து அவ்வளோ உதவி அவங்கெல்லாம் பண்ணியிருக்க போய் தான் வந்து இதெல்லாம் வந்து இவ்வளோ வெற்றிகரமாக பண்ணியிருப்பாங்க. இந்த ஆய்வை எத்தனை வருஷ காலமாக இவங்க நடத்துனாங்கன்னுலாம் தெரியல. இன்னைக்கு எல்லாரும் இதை நடத்துனாங்கன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எனக்கு குடும்பத்துல சில பிரச்சனைகள்லாம் வரும் செய்யும். அது நான் நினைப்பேன், என்னடா என் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கல, குழந்தைங்க புரிஞ்சுக்கல, மாமியார் இப்படி இருக்காங்க, நாத்தனார் இப்படி, ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து எனக்குள்ள போட்டு மண்டையை குடஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்பதான் புரியுது, நான் எப்படி இருக்கேன், எந்த இடத்துல இருக்கேன், அப்ப நான் தான் பணிஞ்சு போகணும், நான் தான் பிரச்சனையில் இருக்கேன், அப்ப நான் தான் அவங்க சொல்றதை கேட்டுக்கிடணும், நான் விதைச்ச வேணாதான் அங்க முளைச்சி அங்க எனக்காக அங்க காத்துக்கிட்டு இருக்குங்கிற விஷயத்த நான் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்குவமான ஒரு சூழ்நிலையை நான் அணுகி போகும்போது எனக்கு ரொம்ப வந்து அது உதவியா சார். நான் என் குடும்பம், என் இப்ப என் குழந்தைங்கெல்லாம், என் பையன் வந்து இப்ப சயின்டிஸ்ட் மாதிரி இருக்கான். இப்ப அவன் வந்து சொல்லுவான், ஏமா இது எப்படி இது எப்படி? அவனுடைய கூட படிக்கிற அவ்வளோ பேர் ஜாதகத்தையும் எனக்கு அனுப்ப சொல்லுப்பா, டேட் ஆஃப் பர்த் அனுப்ப சொல்லு, அவன் என்ன மாதிரி வேலைக்கு போவான், அவன் என்ன படிப்பு, அடுத்து என்ன படிக்கணும், என்ன செய்யணும், வெளிநாடு போவானா இல்லை இங்கே தான் படிப்பானா, என்ன எல்லாத்தையும் சொல்லு, கல்யாண நாள் எப்போ வரும், இந்த நேரங்கள் எப்போ வரும், இதெல்லாம் அம்மா சொல்றேன் கொஞ்சம் அனுப்பிவிட சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாற்பது ஐம்பது ஜாதகத்துக்கு மேல குழந்தைங்களுக்காகவும் இந்த பொண்ணு கூட படிக்கிறவங்க பையன் கூட படிக்கிறவங்களுக்கெல்லாம் பண்ணி அப்படி பார்த்து சொன்னேன் பாருங்க. அவங்க அவங்களுக்கு அவங்க எடுத்த சப்ஜெக்ட் ஏன் அவங்க எடுத்தாங்கிறதையும் எனக்கு புரிஞ்சிச்சு. அவங்க அடுத்து என்ன ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் இருக்குங்கிறதையும் எனக்கு புரிஞ்சிச்சு. அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சார் இந்த விஷயம் நான் தெரிய போய் தான் அவங்களுக்கு என்னால் சொல்ல முடிஞ்சிச்சுங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பெருமை. அதே மாதிரி இப்போ வந்து நேற்று ரிசல்ட் ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு. இன்னைக்கு அவ்வளோ பேருக்கு அதெல்லாம் பார்த்து எப்படி ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு அளவுக்கு நான் பார்த்துருக்கேன். இந்தந்த படிப்பு நீங்கள் எடுங்கிறது சரியாக இருக்கும், இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் தான் இப்போ உங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு சார். எனக்கு அதெல்லாம் வந்து பெரிய இதாக இருந்தது. அப்போ இந்த ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன கிரகங்கள் இருக்குது, அப்போ இதுக்கு தகுந்த பாடத்தை எடு அப்போ அப்படின்லாம் சொல்லி சொன்னேன் நான். அப்போ அதெல்லாம் வந்து அப்படி ஒரு எனக்கு ஒரு புரிதல், குடும்பம் நடத்துறதை பற்றி என்ன எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயம் சார். இந்த வந்து இந்த பாடம் படிக்க கிடைச்ச நான் பெரிய பாக்கியசாலி. இது எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் குடும்பத்தை பற்றி அவங்க உணரணும், எல்லாம் ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு ஆன்மீக கல்வி சார் இது. ஆன்மீக கல்விக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி வந்து இது ஒரு வாழ்வியல் கல்வி. இதை வந்து ஒரு அமிர்த கலசமா வந்து ஐயா கையில கொடுத்து, எல்லா தேவர்கள் வந்து ஐயா கையில கொடுத்து எல்லா குழந்தைகளுக்கும் வாயில கொடு, அவங்கவுங்களும் அவங்கவுங்க பிரச்சனையிலிருந்து வெளியே வந்ததும் அந்த பிரச்சனையை எப்படி கையாளுறங்கிற முறையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை நான் போய் ஒன்றும் பண்ண முடியாது, இது உன் மூலியமா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்ட மாதிரி இருக்கு. அட்சய இலக்கண பத்ததி வளரணும் சார். லக்கணம் வளருது, ராசி வளருதுங்கிறத நான் படிச்சு எந்தெந்த இடத்துல வளர்ந்து நிற்கிதோ அந்த இடத்துல என்ன பிரச்சனைகள் என்ன நல்லதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் மற்றவங்களுக்கும் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். இந்த பிரபஞ்சமே இந்த இந்த டீம் அனுப்பிவிட்டுருக்கு, ஐயாவை உருவாக்கி பட்டி அனுப்பிட்டு இருக்காரு. அவரெல்லாம் பல கோடி வருஷத்துக்கு நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட நல்லா வாழணும். இன்னும் நிறைய கண்டுபிடிப்புகள் புதுசு புதுசாக இதில் கொண்டு வரணும். எல்லா விஷயங்களும் வந்து எல்லா மக்களையும் போய் சேரணும். எல்லாரும் மகிழ்ச்சி சந்தோஷமா அவங்களோட எண்ணங்கள்ல இருந்து எல்லாமே மகிழ்ச்சி சந்தோஷமா எல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும். கிடைச்சது போதுங்கிற ஒரு திருப்தி சந்தோஷத்துல எல்லாம் இருந்தாங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம செய்யற ஒரு நல்லதா இருக்கும். ஒரு நல்ல குழந்தைய உருவாக்குறதுக்கு நம்ம ஒரு நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த குழந்தைகளை நல்ல விதத்துல உருவாக்க முடியும். அப்ப அதனால இதெல்லாம் கிடைச்சதெல்லாம் எங்களுக்கு கோடி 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 கோடான கோடி புண்ணியம். அது மாதிரி எனக்கு கோச்சா இருந்து வழி நடத்தின கார்த்திகேயன் சார், திருவண்ணாமலைக்கார் சாரு, அவங்கெல்லாம் வந்து இந்த சா எது ஒரு விவரம்னாலும் அப்படி கேட்டு எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாங்க. ஏதாவது ஒரு புரிதல் இல்லாமல் நான் கேட்டால் செஞ்சாலும் கூட அவங்க உடனே அந்த நேரத்துக்கு அதுக்குண்டான விவரத்தை எனக்கு சொல்லுவாங்க. இது இப்படி தான், நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக அதை சொல்லுங்க சார். அது மாதிரி ஐயா சொல்லுவாங்க, ஒவ்வொரு கிளாஸ்லேயும் சொல்லுவாங்க, இது இதுதான் ரூல், அந்த ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒன்று ஒன்று ரூல், இந்த ரூல் இது இப்படி இருந்தால் இது இப்படி நடக்கும், இல்லாட்டி இப்படி நடக்காது, இந்த விஷயத்த மட்டும் நீங்க அடிச்சு சொல்லுங்க, இதுதான் கரெக்ட், இதுதான் நடக்கும். அது மாதிரி தான் சார் நான் வந்து இப்ப கண்டுபிடிச்சிட்டேன். அந்த நீங்க சொன்னதை நான் அப்படியே பார்த்தேன், அது அப்படியே அப்படியே உணர்வுபூர்வமா இருக்கு, சரியா இருக்கு, சரியா இருக்கு. அப்ப அதை மற்றவங்களுக்கும் சொல்லும் போது அவங்களும் அப்படியே அதை நம்புறாங்க, அப்படியே அது நல்லா இருக்கு, அதுபடி கரெக்டா நடக்குது. போன தடவை போன வருஷம் என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி இந்த நாளையில இப்படி நடந்துச்சா போச்சா அப்படின்னா எல்லாமே அவங்க சரி சரி சரின்னு சொல்லும்போது அது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் சார். இந்த கல்வி அனைவர் வீட்டுக்கும் போகணும், அனைவரும் இதை படிக்கணும், எல்லா மக்களும் இதை ஒரு சேரணும். ஒரு நல்ல ஒரு ஜோதிடம், நல்ல ஒரு வழிகாட்டுதலான ஒரு ஜோதிடம் இது வந்து எல்லாருக்கும் போய் எல்லாம் வந்து உலக நன்மைக்காக உருவாகின யாகம் மாதிரி இருக்கு. இது எல்லா இடத்துக்கும் பரவி பிரபஞ்சமே வந்து ஒரு சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ஒரு ஆசை. இதுல நான் வந்து அட்சய லக்கண பத்ததி ஜோதிட மாணவியா பயணம் பண்ணியிருக்கேன், இதை படிச்சிருக்கேங்கிறது எனக்கு கோடான கோடி பெருமை. நான் எத்தனையோ டிகிரி படிச்சிருக்கேன் சார். ரெண்டு மூணு வேலை அரசாங்க வேலையெல்லாம் வந்து அதை வேண்டான்னு எழுதி கொடுத்தேன். அப்பெல்லாம் ஒரு மாதிரி நினைச்சேன், என்னப்பா படிச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியலையே, அப்ப ஏதோ வேஸ்ட் போல நம்ம பிறவிலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு பொக்கிஷ பிறவி எனக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இது பெரிய தேவாமிர்த பொக்கிஷ பிறவி எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் என் ஆயுள் காலம் முழுக்க நானும் சந்தோஷமா இருப்பேன், என் கூட சேர்ந்து பயணம் பண்றவங்க எல்லாருக்கும் சந்தோஷமா வச்சுக்குவேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடி நன்றி, அவங்க கூட பயணம் பண்ற எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த நன்றி, நன்றி, நன்றிங்க ஐயா.